الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وفديناه بذبح عظيم. قال النبي صلى الله عليه وسلم: من كان له سعة فلم يضحي فلا يقربن مصلانا، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு சிறந்த நல்லாளிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மவர்களை ஒன்று சேர்த்திருக்கிறான். இன்றைய தினம் அரஃபாவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கிறது.
இன்றைய நாளிலே நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியம் யாருக்கு கிடைத்திருக்குமோ உண்மையிலேயே அவர்கள் பாக்கியசாலிகள்தான். இந்த ஒரு நாளுடைய நோன்பு இரண்டு ஆண்டுகளுடைய பாவத்திற்குரிய கஃபாரா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். சியாமி யௌமி அரஃபா அஹ்தஸிபு அலல்லாஹ் அன் யுகஃபிர ஸனத அல்லதி கப்லஹு வஸ்ஸனத அல்லதி பஅதஹு. அரஃபாவுடைய நோன்பு, அந்த நோன்பின் மூலமாக அல்லாஹ் என்னுடைய உம்மத்துடைய முதல் வருடத்துடைய பாவத்தையும் அடுத்த ஆண்டினுடைய பாவத்தையும் மன்னித்து விடுவான் என்பதாக அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைப்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். உலகத்திலே கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன லாபங்கள் எல்லாம் நம்முடைய உள்ளங்களிலே பதிந்து விடுகிறது. இந்த வியாபாரத்திலே இறங்கினால் இவ்வளவு லாபம், இந்த வியாபாரத்திலே இறங்கினால் இவ்வளவு லாபம். சதா உழைக்கிறோம். மழை பார்ப்பதல்ல, வெயிலை நாம் பார்ப்பது கிடையாது, பசியை நாம் பார்ப்பது கிடையாது. எத்தனை சிரமங்கள் இருக்குமோ எல்லாவற்றையும் சாதாரணமாக ஆக்கிக் கொள்கிறோம். அதே நேரத்திலே தீனுடைய விஷயம் என்கின்ற வரக்கூடிய நேரத்திலே அல்லாஹுவாலும் அல்லாஹுடைய ரசூலாலும் வாக்களிக்கப்பட்ட நன்மைகள் சொல்லப்படும் பொழுது அவைகளுடைய மரியாதை நமக்கு தெரிவது கிடையாது. துல்ஹிஜ்ஜாவுடைய ஒன்பது நாட்கள் நோன்பு, ஒரு நோன்புக்கு ஒரு ஆண்டினுடைய நோன்பின் நன்மை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார். எந்த நோன்புக்கும் இந்த சிறப்பு கிடையாது. துல்ஹஜ்ஜுடைய முதல் ஒன்பது நாட்கள் ஒரு நோன்பு வைத்தால் ஒரு ஆண்டினுடைய நோன்பு. ஒருவருக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஒன்பது நாட்கள் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தால் அவர் ஒன்பது வருடம் நோன்பு வைத்தவர். இதில் எந்த ஏமாற்றமும் கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்குறுதியிலே எந்த ஏமாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த வாக்குறுதிகள் எல்லாம் நமக்கு சாதாரணமாகத்தான் தெரிகிறது. அதே நேரத்தில் உலகத்தை சம்பாதிக்கக்கூடிய விஷயத்தில் சின்ன சின்ன லாபம், சில வியாபாரிகளை பார்ப்பது உண்டு.
அவர்களுடைய வயது அறுபது இருக்கும். இருசக்கர வாகனத்திலே காலையிலே ஆரம்பிக்கிறார்கள் வியாபாரத்தை. இரவு வரை மூச்சு விடாமல் சுற்றி கொண்டே சம்பாதிக்கிறார்கள். அவர்களுடைய வயது அறுபது தாண்டி இருக்கலாம். ஒரு சில உலகத்தினுடைய ஆதாயம். அதே நேரத்திலே இபாதத்துகள் சொல்லப்பட்டு இபாதத்துகளுக்குரிய நன்மைகள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நன்மையை சொல்லி சொல்லி இருக்கிறார்கள் என்பதாக சொல்லும் பொழுது அது ஏதோ பொய்யான வாக்குறுதியாக நினைத்து அசட்டையாக இருந்து விடுகிறோம். நாம் இன்று சந்திக்கக்கூடிய வணக்க வழிபாடுகள், அரஃபாவுடைய நோன்பு, இனி நோன்பு வைக்க முடியாது, பாதி நாளை கடந்து விட்டோம். யார் நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றிருக்கிறார்களோ உண்மையிலேயே அவர்கள் அல்லாஹுடைய பார்வையிலே செய்தவைகள் தான். இரண்டு வருடத்துடைய பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். உலக விஷயங்களை அறிந்து கொள்வதிலே ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு வணக்கம் நம்மை முன்னோக்கி வரக்கூடிய நேரத்திலே, ஒரு இபாதத்து நம்மை முன்னோக்கி வரக்கூடிய நேரத்திலே, இந்த இபாதத்துடைய தாத்பரியம் என்ன, இதற்கான நன்மை என்ன என்று வரக்கூடிய நேரத்திலே அவைகளை அறியாதவர்களாக, அதற்கான ஆர்வம் இல்லாதவர்களாக இருக்கிறோம். இன்னும் பாதி நாள் இருக்கிறது அரஃபாவுடைய நாள். இந்த நாளிலே அழுதால் மன்னிக்கப்படாதவன் யாரும் கிடையாது. எவ்வளவு பெரிய பெரும் பாவியாக இருந்தாலும் சரி, சையீதுல் ஐயாம் என்பதாக இந்த அரஃபாவுடைய நாளை பற்றி கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். அரஃபாவுடைய நாள் நாட்களுடைய தலைமை. இந்த நாளிலே ஒரு மனிதன் அழுது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாது என்பதாக சொல்ல முடியாது. எவ்வளவு பெரிய ஹராமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் இந்த நாளிலே அழும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் இந்த நாளிலே எவ்வளவு பெரும் பாவமாக இருந்தாலும் மன்னித்து விடுவார். நாம் எதிர்நோக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமல், ஐவேளை தொழுகைக்கு பிறகு தக்பீர் சொல்லுகிறோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். இந்த தக்பீரை எத்தனை நாட்கள் சொல்ல வேண்டும்? எத்தனை மனிதர்கள் அறிந்திருக்கிறோம்? எத்தனை தடவை சொல்ல வேண்டும்? யார் யார் சொல்ல வேண்டும்? சட்டங்களை அறிவது அவசியம். ஒவ்வொரு அமல்களிலேயும் மார்க்கம் சட்டத்தை சொல்லித் தருகிறது. இந்த தக்பீர் யார் சொன்ன தக்பீர்? இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன தக்பீர் அல்ல.
இந்த மார்க்கத்திலே இந்த உம்மத்திலே சொல்லப்பட்ட தக்பீர் அல்ல இது. இதற்கு முந்தைய மார்க்கத்திலே ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை அறுப்பதற்காக வேண்டி தயாராகிறார்கள், படுக்க வைக்கிறார்கள், கூர்மையான கத்தியை கொண்டு அறுக்கிறார்கள். அல்லாஹுடைய உத்தரவு இப்ராஹிம் அவர்களிடத்திலே அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அவர்களுடைய மகனை அறுக்க விடுவது நோக்கமல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு குழந்தையை அல்லாஹ் தருகிறான். ஒரு வருடம் ரெண்டு வருடம் கழித்து ஒரு குழந்தை கிடைத்தாலே அந்த குழந்தையின் மீது எவ்வளவு பாசம் நமக்கு. ஒருத்தருக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை பாக்கியம், அந்த குழந்தை லேசான ஊனமாக இருந்தாலும் கூட அந்த குழந்தையின் மீது அளவில்லாத பாசத்தை பெற்றோர்கள் காண்பிக்கிறார்கள். பத்தாண்டுக்கு பிறகு குழந்தை பாக்கியம், அந்த பெற்றோர்களுடைய உணர்வு எப்படி இருக்கும்? அந்த குழந்தையின் மீது எவ்வளவு பாசம் இருக்கும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு அல்லாஹ் ஒரு குழந்தையை தருகிறான். அழகான குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த குழந்தையை கொண்டே அல்லாஹ் சோதிக்கிறான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு. கை குழந்தையாக இருக்கும்போது அல்லாஹ் சொன்னான், ஆள் நடமாட்டம் இல்லாத மக்காவிலே கொண்டு போய் விட்டு விட்டு வாருங்கள். பால் கொடி குழந்தையாக இருக்கிறார்கள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். பொதுவாக மோமின்களுக்கு, அல்லாஹ்வை சார்ந்தவர்களுக்கு எது பிரியமானதாக இருக்குமோ அதை கொண்டு தான் அல்லாஹ் சோதிப்பான். உலகத்திலே மனைவி பிரியமானவள் என்று சொன்னால் மனைவியை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். ஒரு பொருளாதாரம் பிரியமாக இருக்கும் என்று சொன்னால் அந்த பொருளாதாரத்தை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். பிள்ளைகள் பிரியமானவர்களாக இருந்தால் பிள்ளைகளை கொண்டே சோதிப்பான். அதுபோல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எண்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு குழந்தையை தருகிறான். அந்த குழந்தையை கொண்டு பல சோதனைகளை அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தருகிறான். முதலாவதாக சொன்னான், ஆள் நடமாட்டம் இல்லாத காபத்துல்லா என்று எங்கிருக்கிறது அந்த பகுதியிலே மனிதன் என்று சொல்வதற்கு யாருமே இல்லை. அங்கு மனிதர்களே இல்லாத ஒரு இடத்திலே கொண்டு போய் தாயையும் மகனையும் விட்டு வாருங்கள் என்பதாக அல்லாஹ் சோதிக்கிறான். அதையும் ஏற்றுக்கொண்டார்கள். விட்டுவிட்டு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தாயும் மகனும் யாருமே இல்லை. என்ன உணவு இருக்கிறது? எதுவும் உணவு கிடையாது. யார் பாதுகாத்துக் கொள்வார்? எதையும் யோசிக்கவில்லை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹுடைய உத்தரவு, விட்டு விட்டு வர வேண்டும். தாயையும் மகனையும் விட்டு விட்டு வருகிறார்கள். சோதனையிலே வெற்றியை காண்கிறார்கள். அல்லாஹ் ஜம்ஜம்மை தருகிறான் உணவாக. ஒரு தாயினுடைய தியாகம், தந்தையினுடைய தியாகம், மகனுடைய தியாகம். அல்லாஹ் ஜம்ஜமை கியாமத்து நாள் வரைக்கும் தந்திருக்கிறான் தியாகத்தினுடைய அடிப்படையில். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த குழந்தையை கொண்டு சோதிக்கிறான். அடுத்து ஒரு சில ஆண்டுகள் ஆகிறது. எந்த குழந்தையின் மீது பாசம் அதிகமோ இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நடக்கக்கூடிய ஒரு பருவத்துக்கு வருகிறார். குழந்தை நடக்கும் பொழுது அந்த குழந்தையை நாம் எங்கெங்கோ கொண்டு செல்வோம். நமக்கு எங்கெல்லாம் நாட்டம் வருமோ அங்கெல்லாம் குழந்தையை அழைத்து செல்வோம். அது மாதிரியான ஒரு சூழ்நிலை நடக்கக்கூடிய பருவம் வரும் பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவு பார்க்கிறார்கள். எட்டாவது நாள் ஒரு கனவு, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுவதாக யோசிக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா மகனை அறுக்க சொல்லி இருக்க மாட்டான், ஒரு பெரிய தியாகத்தை எதிர்பார்க்கிறான். நூறு ஒட்டகைகளை அறுத்து பலியிடுகிறார்கள். முதல் நாள் கனவிலே அல்லாஹ் மகனை அறுக்க சொல்லுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக இருந்தார்கள். நபியினுடைய கனவு உண்மையானது, இது அல்லாஹுடைய உத்தரவு என்பதையும் அறிந்து கொள்கிறார்கள். அல்லாஹ் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் என்பதாக நூறு ஒட்டகைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுத்து பலியிடுகிறார்கள். இரண்டாவது நாள், ஒன்பதாவது நாள் அன்றும் அதே கனவு வருகிறது. அன்றும் திரும்ப ஒட்டகைகளை அறுத்து பலியிடுகிறார்கள். மூன்றாம் நாளும் அதே கனவு வருகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுதாரித்துக் கொள்கிறார்கள், அல்லாஹ் ஒட்டகங்களை அறுப்பதை அல்லாஹ் பிரியப்படவில்லை. நமக்கு எந்த மகனின் மீது பிரியமோ அந்த மகனையே அறுக்கச் சொல்கிறான் என்பதாக அப்பொழுதுதான் சுதாரிக்கிறார்கள். கனவை மறுக்கவில்லை. இது அல்லாஹுடைய உத்தரவு என்பதாக தட்டி கழிக்கவில்லை. அதை செய்யக்கூடாது என்ற சிந்தனைக்கு வரவில்லை. முதலாவதாக தவறாக புரிந்து கொண்டார்கள். நூறு ஒட்டகைகள் அறுக்கிறார்கள். அடுத்த நாளும் அதே போல அறுக்கிறார்கள். மூன்றாம் நாள் புரிந்து கொண்டார்கள், ஒட்டகைகளை அறுப்பது அல்லாஹுக்கு நோக்கம் அல்ல. நமக்கு பிடித்தமான அந்த இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, மகனை அல்லாஹ் அறுக்கச் சொல்கிறான் என்பதாக எல்லா விதத்திலையும் தயாராகிவிட்டார்கள். மகனிடத்திலையும் ஒரு உத்தரவு வாங்கிக் கொள்ளலாம். மகனிடத்திலே சொன்னார்கள், பத்தாவது நாள் மகனே உன்னை அறுப்பதானாக நான் கனவு கண்டேன். இன்னி அராஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக, கனவிலே உன்னை அறுப்பதாக நான் பார்த்தேன், உன்னுடைய கருத்து என்ன? நன்கு கவனியுங்கள் பெருமக்களே, தாய் எப்படியோ தந்தை எப்படியோ நிச்சயமாக அதன் வழிதான் பிள்ளைகளும் வருவார்கள். தந்தை இறையச்சமுள்ளவராக இருந்தால், தாயும் இறையச்சமுள்ளவராக இருந்தால் மகனும் இறையச்சமுள்ளவனாகத்தான் உருவாகுவான். தந்தையும் இறையச்சமுள்ளவர்கள்.
தாயும் இரையச்சம் உள்ளவர்கள் மகனிடத்தில் கேட்கிறார்கள். எதற்கும் தியாகம் செய்யக்கூடிய மனப்பான்மையிலே இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தந்தை வாழ்க்கையினுடைய அத்தனை பகுதியும் எதுவாக இருந்தாலும் அதை அல்லாஹுக்கு முன்பதாக என்று வரும் பொழுது கொடுத்து விடுவார்கள், தயங்கவே மாட்டார்கள். அந்த வகையிலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் கேட்டார்கள், இன்னி அராஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா. உன்னை கனவிலே அறுப்பதாக நான் பார்த்தேன், அறுக்கவா என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டது போல இன்று நாம் யாராவது கேட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தார்கள் எல்லோரும் சேர்ந்து பைத்தியக்காரனாக ஆக்கிவிடுவார். ஷரியத்திற்கு மார்க்கத்திற்கு ஒரு செலவு என்று வரும் பொழுது குடும்பத்தார்கள் சொல்லக்கூடிய வார்த்தை அதுதான். ஒரு நல்ல இடத்திலே தீனுக்காக வேண்டி செலவு செய்ய வேண்டும் என்பதாக ஒரு தந்தை மனைவி இடத்திலே போய் சொல்லும் பொழுது மனைவி சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான், கிறுக்குத்தனமாக பேசாதீர்கள். துனியாவிற்காக வேண்டி எவ்வளவு செய்தாலும் அறிவார்ந்த கணவன் என்பதாக சொல்வார்கள். உலகத்திற்காக வேண்டி எத்தனை லட்சங்களை செலவு செய்தாலும் அறிவார்ந்த தந்தை என்பதாக பாராட்டுவார்கள். அதே நேரத்திலே தீனுக்காக வேண்டி ஒரு சில நூறுகளை செலவு செய்ய போவதாக குடும்பத்தார்களிடத்திலே சொல்லும் பொழுது பைத்தியக்காரத்தனமாக பேசாதே. இந்த வார்த்தை தான் நம்முடைய குடும்பத்தார்களிடமிருந்து வரக்கூடிய வார்த்தை. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் அப்படி அல்ல. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்ன பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன் இஃஅல் மா துஅமர் சத்தஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன். தந்தையே, அல்லாஹ் உங்களுக்கு என்ன உத்தரவிட்டானோ அதை தாராளமாக செய்யுங்கள், அதற்கு நான் தடையாக இருக்க மாட்டேன். அறுக்கப்படுவது அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். என்னை அறுப்பதற்கு, அறுத்து பலியிடுவதற்கு எந்த விதத்திலும் நான் தடையாக இருக்க மாட்டேன் என்பதாக சொல்லி, இது ஒரு நாடகம் அல்ல, ஏதோ ஒரு கதைகளை எழுதி ஒரு நாடகத்தை ஏற்பாடு செய்து கடைசியிலே அறுப்பது போல அறுக்க போய் அதற்கு பிறகு அங்கிருந்து பாதுகாப்பு வந்து சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடு வருவது, இது மாதிரியான நாடகம் அல்ல அது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கே தெரியாது நாம் நிச்சயமாக இஸ்மாயில் அவர்களை அறுக்கத்தான் போகிறோம், அதற்கு பகரமாக ஆடு வரும் என்பதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரியாது. அந்த நேரத்திலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இஃஅல் மா துஅமர், என்னுடைய தந்தையே உங்களுக்கு என்ன உத்தரவு அதை செய்யுங்களேன். அது மாதிரியான பிள்ளைகள் வேண்டும் என்று சொன்னால் தாயும் தந்தையும் தீன்தாரியாக இருக்க வேண்டும். தாயும் தந்தையும் அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடியவர்களாக இருந்தால் பிள்ளைகளும் அல்லாஹுக்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய பிள்ளைகளாக உருவாகுவார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படுக்க வைத்து விடுகிறார்கள், குப்புற படுக்க வைக்கிறார்கள், அறுப்பதற்காக வேண்டி தயாராகிறார்கள். அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் சொன்னான், இந்த ஆட்டை கொண்டு போய் இஸ்மாயில் அவர்களுக்கு பகரமாக இந்த ஆடை அறுக்கச் சொல்லுங்கள் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே அல்லாஹ் அனுப்புகிறான். வேகமாக வருகிறார்கள். சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடு கொண்டு வருகிறார்கள். சொர்க்கத்திலிருந்து ஒரு ஆடு கொண்டு வருகிறார்கள். வரும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு பயம், எங்கே உண்மையிலேயே இப்ராஹிம் அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுத்து விடுவார்களோ என்பதாக. வரும்பொழுது வேகமாக வானத்திலிருந்து இறங்கி வரும் பொழுது அவர்கள் சொன்ன தக்பீர் தான் இது, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன தக்பீர் இது, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். ஆடோடு வருகிறார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த உடனேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். ஜிப்ரீல் சொன்னார்கள், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர். மூன்றாவதாக ரெண்டு நபர்களுடைய தக்பீரையும் கேட்டதற்கு பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்த். ஒரு தியாகத்தினுடைய தக்பீர் இது என்பதை விளங்க வேண்டும். தனது மகனை அறுப்பதற்கு தயாரானார்கள், மகன் தன்னையே பலி கொடுப்பது தயாரானார்கள். அந்த தக்பீர் இந்த மார்க்கத்தை சார்ந்ததல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மார்க்கத்திலே ஏற்பட்ட நிகழ்வு அல்ல, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்திலே ஏற்பட்ட ஒரு நிகழ்வு. அதை ஆண்டுதோறும் நினைவு கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த ஒரு உணர்வு அல்லாஹுக்காக வேண்டி என்று வந்தால் எதையும் விட வேண்டும். ஒரு நேரம் வந்தாலும் வரலாம், இந்த நாட்டிலே உயிரை கூட விட வேண்டிய சூழ்நிலை வரும். பெருமக்களே, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த சூழ்நிலையை நோக்கித்தான் இந்த நாடு போய்கொண்டிருக்கிறது. நாம் வியாபாரம், குடும்பம், உலகம், உலக வாழ்வு என்பதாகவே போய்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு விளங்க வைக்க வேண்டும். சஹாபாக்கள் இந்த தீனுக்காக வேண்டி உயிரை கொடுத்தார்கள், பொருளை கொடுத்தார்கள். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னையும் கொடுக்க தயாரானார்கள், மகனையும் கொடுக்க தயாரானார்கள், மனைவியை அர்ப்பணிக்க தயாரானார்கள். அந்த தியாகத்தை நினைவு கூற வேண்டும் என்பதற்காக வேண்டி வருடத்துடைய ஐந்து நாட்கள் கூறப்படக்கூடிய தக்பீர் தான் இது. அரஃபாவுடைய நாளிலே ஆரம்பித்து இந்த அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை ஃபஜ்ரிலே ஆரம்பித்து இந்த தக்பீர் சரியாக ஐந்தாவது நாள் அசர் தொழுகை வரைக்கும் சொல்லப்பட வேண்டும். இருபத்தி மூன்று நேர தொழுகைக்கு பிறகு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. இதை நினைத்து பார்க்க வேண்டும். ஏதோ கடமையாக சொல்கிறோம் என்பதல்ல, உணர்வு ரீதியாக யோசிக்க வேண்டும். நம்முடைய குழந்தைக்கு ஒரு நோய் வந்து உயிர் போகக்கூடிய சூழ்நிலை வரும் பொழுது எவ்வளவு பதட்டப்படுகிறோம். அந்த உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். ஒரு தியாகத்தினுடைய அடிப்படையிலே சொல்லப்படக்கூடிய தக்பீரை ஷரியத் நமக்கு கடமையாக ஆக்கியிருக்கிறது. இன்றைய அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை ஃபஜ்ருடைய தொழுகையில் இருந்து ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் இந்த தக்பீரை ஒரு தடவை ஓத வேண்டும் என்பதாக மார்க்கம் சொல்லித் தருகிறது. இந்த தக்பீரின் அடிப்படையில் தான் இன்னும் பல தியாகங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு தியாகம்தான் குர்பானி. அதையும் அந்த உணர்வோடு செய்ய வேண்டும். இது கடமைக்காக வேண்டி வாங்கினோம் அறுத்தோம் என்பதல்ல. மாறாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த தியாக உணர்வோடு செய்தார்களோ அந்த வகையிலே நாமும் குர்பானிகளை கொடுக்க வேண்டும். பலர்கள் சொல்வது உண்டு, எனக்கு குர்பானி கடமை இல்லை என்பதாக. கடமை இல்லை என்றாலும் கூட காசு இருந்தால் வாங்கி குர்பானி கொடுங்கள். இது ஏதோ வேறு வகையான கண்ணோட்டத்திலே செய்யப்படக்கூடியது அல்ல. மாறாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகத்தை நினைவு கூர்ந்து அந்த தியாகத்திலே நானும் பங்கெடுக்கிறேன் என்ற அடிப்படையிலே செய்யப்படக்கூடியது. ஏதாவது ஒரு வகையிலே அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொடுத்திருந்தால் கடமை இல்லை என்று சொன்னாலும் கூட இது எனக்கு கடமை இல்லை என்பதாக விட்டுவிடக்கூடிய அமல் அல்ல. ஆடு வாங்கி குர்பானி கொடுக்க முடியாதவர்கள் ஒரு கூறிலேயாவது குர்பானி சேர்ந்து இந்த தியாகத்திலே நானும் பங்கெடுக்கிறேன் என்ற அடிப்படையிலே குர்பானியை கொடுக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா வரக்கூடிய நாளைய தினத்திலிருந்து நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானியுடைய இந்த அமலை, உயர்தரமான அமலை அல்லாஹுக்காக வேண்டி செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்முடைய குர்பானிகளை முழுமையான முறையிலே ஏற்றுக்கொள்வானாக, அங்கீகரித்துக் கொள்வானாக என்பதாக நல்ல நேரத்திலே அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்து கொள்வோம். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்ஷா அல்லாஹ் ஈதுல் அல்ஹாவுடைய தொழுகை குறித்த அறிவிப்பு. நாளை காலை ஈதுகா மைதானத்திலே இன்ஷா அல்லாஹ் பயான் ஏழு மணிக்கும் ஈதுல் அல்ஹாவுடைய தொழுகை ஏழு முப்பது மணிக்கும் நடைபெறும். காற்று காலமாக இருப்பதினால் பாய்களை விரிக்க முடியாததால் தொழ வருபவர்கள் வீட்டிலேயே ஒது செய்து தொழுகை விரிப்புகளுடன் வந்து முன்புறமுள்ள சஃப்புகளை பூர்த்தி செய்து பின்னால் வருபவர்களுக்கு இடம் கிடைக்கும் வகையில் உட்கார்வீர்கள். ஈதுகா மைதானத்திலே தொழுகையில் கலந்து கொள்ள முடியாதவர்கள் அவர்களின் வசதிக்காக பெரிய பள்ளிவாசலிலே ஒன்பது முப்பது மணிக்கு ஈதுல் அல்ஹா தொழுகை.